உதயநிதியை பற்றி பார்த்துட்டோம், கனிமொழியை பற்றி செய்தியை பார்த்துட்டோம். அதிமுக முக்கியமான செய்தி, அதாவது யாரோ ஒருத்தர் சூரியமூர்த்தியோ ஏதோ ஒரு பேர் இந்த இதில் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாரு. வழக்கு எப்படி போடுறாரு தெரியுமா? அதிமுகவுக்கு இரட்டை இலையை முடக்கணும், கொடுக்கக்கூடாதுன்னு நான் இப்போ இதில் எலெக்ஷன் கமிஷனில் பெட்டிஷன் கொடுத்துருக்கேன், அவங்க ஒன்றுமே செய்யாமல் இருக்காங்க. உயர்நீதிமன்றம் அவங்களுக்கு இது கொடுக்கணும், டைரக்ஷன் கொடுக்கணும். என்ன கொடுக்கணும்னா, இவர் கொடுத்த பெட்டிஷனை இது பண்ணி ஆர்டர் போடுங்கன்னு அவங்க கொடுக்கணும் அப்படின்னு வழக்கு போடுறாரு. இது சட்டம், சட்ட விஷயமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்கிறேன். நீதிபதிகள் எப்படி நடக்கணும் தெரியுமா? தப்பு யார் பண்ணாலும் மக்கள் மன்றத்துக்கு கொண்டு வந்துடுவோம். நான் சொல்லிட்டேன், காவல்துறையாக இருந்தாலும் நீதித்துறையை தப்பாக பண்ணிங்கன்னா கொண்டு வந்துடுவோம். இது எப்படி கொடுக்கணும்னு தெரியுமா? இதுக்கு முன்னாடி இருந்த ஜட்ஜுங்க எப்படி கொடுத்தாங்க தெரியுமா? இப்படி போட்டால் அவங்க என்ன கேட்பாங்க? ரெட்டை இலையை பற்றி நீ ஏன்பா கேட்குற? உனக்கு அதிமுகவுக்கு என்ன சம்பந்தம்? ரெட்டை இலைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? இதை கேட்குறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது, என்ன தகுதி இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ரெட்டை இலையை முடக்கணும்னு யார் கொடுக்கணும்னு தெரியுமா? ஓ பன்னீர்செல்வம் கொடுக்கணும். அவர் சொல்லணும், நாங்கள் அதிமுகவில் எங்களுக்குள்ளே பிரிவு வந்துருச்சு, நான் ரெட்டாக பிரிஞ்சுட்டேன், எனக்கு ஆதரவாக இத்தனை எம்எல்ஏ இருக்காங்க, இத்தனை மாவட்ட செயலாளர் இருக்காங்க, எங்களுக்குள்ளே இது இருக்குது, அதனால் உண்மையான அதிமுக யாருங்கிறது இன்னும் முடிவு பண்ணலை, அது ஒரே ரெட்டை இலையை முடக்கணும்னு ஓபிஎஸ் போடணும். ஓபிஎஸ் போடல. ரோட்டில் போகிற வரவெல்லாம் போட்டால் யாரோ சூரியமூர்த்தின்னு யார்? stalin ஆள், stalin ஏற்பாடு பண்ணி போட வைக்கிறாரு. எலெக்ஷன் வரும்போது ரெட்டை இலையை முடக்கணுங்கிறதுக்காக போட வச்சுருக்காரு. இதில் வந்து ஹைகோர்ட்டு சொல்கிறாங்க, உடனே இதில் ஆர்டர் போடுங்க, ஏதாச்சும் ஒரு முடிவெடுத்து ஆர்டர் போடுங்க. ஆர்டர் போடுங்கன்னு சொல்லவே கூடாத. போட்டவன் யார்? அந்த பிரச்சனைக்கு சம்மந்தப்பட்டவனா? எப்படி போகுது பாருங்கள் நீதித்துறை நம்ம தமிழ்நாட்டில். ஒரு போட்டாங்க, இதனுடைய விளைவுகள் என்ன ஆகும் நல்லா யோசிங்க. விளைவுகள் என்ன ஆகும் தெரியுமா? அங்கே எலெக்ஷன் கமிஷனுக்கு போனோடனே stalin ஆளுங்களை வச்சு எலெக்ஷன் கமிஷனில் ஃபுல்லாக அங்கே எலெக்ஷன் கமிஷனில் என்னென்ன விஷயமோ நடக்குது. உங்களுக்கு டிடிவி தினகரனே போய் ஒருத்தருக்கு லஞ்சம் கொடுத்ததாவெல்லாம் கைது செய்யப்பட்டார். அங்கே போய் stalin ஆளை வச்சு ரெட்டையிலையை முடக்குங்கன்னு கொடுப்பாரு. இன்னொன்று, bjpக்கும் அதிமுகவுக்கும் ஏற்கனவே மோதல் பிரச்சனை, bjpயும் ப்ரெஷர் கொடுத்து ரெட்டையிலையை முடக்கும்பாங்க எலெக்ஷன் கமிஷனில். அதுக்கு ஃபவுண்டேஷன் போட்டது யார்? நீதித்துறை. இங்கே இருக்கிற ஹைகோர்ட் வந்து டைரக்ஷன் கொடுக்குறாங்க. ஆக எப்படி நடக்கிறது பாருங்கள், நீதித்துறையும் அநீதிக்கு எப்படி துணை போகிறாங்கன்னு பாருங்கள். அதனால் இதை எடப்பாடிக்கு சொல்கிறேன், அது சீரியஸ் இஷ்யூ, இதை வச்சுக்கிட்டு பெருசாக்கிடுவாங்க. நீங்கள் எலெக்ஷன் கமிஷனில் அதுக்கு உரிய பதிலை கொடுத்து இதுக்கான சட்டத்திட்ட இதுங்கள்லாம் சொல்லி இந்த இதை கொடுக்கறதுக்கு இவருக்கு ரைட்டே கிடையாது.
அதனால் இந்த மனுவை நீங்கள் தள்ளுபடி பண்ணணும். இவர் ஒரு தேர்ட் பர்சனு, மூன்றாவது நபர், எங்கள் கட்சிக்கு சம்மந்தப்பட்டவர் இல்லைன்னு எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுத்து உங்கள் பக்கம் என்னென்ன ஆதரவு இருக்குது, உங்களை எதிர்த்து யாரும் புகார் கொடுக்கல, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி காப்பாற்றிக்கங்க ரெட்டை இலையை. ரெட்டை இலைக்கு ஆபத்து வந்துருக்கு. எடப்பாடி காலில் விழுகுமா? அவர் தான் ஃபோனே பார்க்குறது இல்லையே, ஃபோனே கிடையாது. அவர் பிஏங்க ரெண்டு பேர், அவங்க ஏதாச்சும் முக்கியமானதை பார்த்து அவர் கையில் கொடுத்தாங்கன்னா வாட்ஸ்அப்பை பார்க்குறாரு, வீடியோவை பார்க்குறாரு. அவர் பையன் பார்க்குறாரு. அவருக்கு சவுக்கு சங்கர் மேலே ரொம்ப பாசம் எடப்பாடி பையனுக்கு. அவர் தான் கூட்டிகிட்டு போய் கோத்து விட்டார் அப்பாட்ட. அதில் தான் பத்து கோடி இதெல்லாம் போச்சு. இப்போ எடப்பாடியுடைய செயல்பாடு எப்படி இருக்குது? செந்தில் பாலாஜி மேலே போய் இது லஞ்ச ஒழிப்புத்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நான் அப்போவே பேட்டி கொடுத்தேன் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி. நீங்கள் முன்னாள் முதலமைச்சர், ஒரு மந்திரி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறதா இருந்தால் மத்திய கவர்னருடைய அனுமதி வேணுங்கிற அடிப்படை விஷயம் உங்களுக்கு தெரியாதா? கவர்னர்கிட்ட இருந்ததை அனுமதி கேட்டு இதை கொடுத்துருக்கணும், செந்தில் பாலாஜி மேலே வழக்கு தொடரணும்னு. நீங்கள் போய் இதில் பேருக்கு கொடுத்த மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறையில் கொடுக்குறீங்களேன்னு சொன்னேன். பத்து நாளாச்சு நான் சொல்லி, இன்னும் போய் கவர்னர்கிட்ட கொடுக்கவே இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? கவர்னர்கிட்ட கொடுத்தா stalin கோச்சுக்குவார், நம்ம மேலே கேச போடுவார்னு பயந்துக்கிட்டு அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையில் அதிமுககாரங்களாம் ஆக்ஷன் எடுத்துட்டாங்க செந்தில் பாலாஜி மேலே. நம்ம இவர் எடுத்துட்டாருன்னு நம்புவாங்கன்னா அவங்களை ஏமாற்றுவதற்காக பண்ணிக்கிட்டு இருந்தால் கட்சி எப்படி உருப்படும்? கட்சி உருப்படாத. எதிரிகளை வளர விடுறீங்களே, நீங்களே போய் சிக்கலில் மாட்டிக்கிறீங்களே. அதனால் இந்த அனு இரட்டை இலை விஷயத்தில் நீதிமன்றம் எடுத்தது மிகப்பெரிய தவறான முடிவு. இது வந்து மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலையை காப்பாற்றுறதுல தீவிரம் காட்டணும். அப்படி உக்காந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, மொபைல் ஃபோனையே பார்க்காம உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இரட்டை இலை அதிமுகவை விட்டு பறந்து போயிடும், அதிமுகவை விட்டு பறி போயிடும். அதனால் எடப்பாடிக்கு சொல்கிறேன், உடனடியாக நடவடிக்கை எடுங்கள். ஒரு பெரிய சிக்கலை உருவாக்கி இருக்கிறாங்க. நேரம் அங்கே போய் இருப்பாங்க dmk ஆளுங்களும் இவங்களும் எலெக்ஷன் கமிஷனில் இரட்டை இலையை பறிப்பதற்கு. அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு கோரிக்கையாக விடுறேன், நீங்கள் சரியாக செயல்படாவிட்டால் இரட்டை இலையை அதிமுக விட்டு பறிபோய்விடும் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமிக்கு செய்தியாக சொல்லுவோம்.